அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோ. இது நம்ம சேனல் Joean17. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, பணம். உலகத்திலே வந்து பணத்துக்கு எவ்வளோ வேல்யூ இருக்குன்றது நம்மளுக்கு அனைவருக்குமே தெரியும். அந்த பணத்தில் எது சிறந்தது, எது பெட்ரு, எது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான மணின்றதை வந்து பார்க்க போகிறோம். எல்லோரும் நினச்சிருப்போம் அமெரிக்கா டாலர் தான் இருக்குன்றது. வாய்ப்பே கிடையாது. நீ எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் என் முன்னாடி வந்து நீ சப்பன்ற மாதிரி அமெரிக்கா டாலர் வந்து 10வது இடத்துல இருக்குங்க. உலகத்திலேயே அதிகமாக புழக்கத்தில் இருக்கிற மணி வந்து அமெரிக்கா டாலர். ஸோ இவங்க வந்து இவங்களுடைய டாலரில் வந்து 70% பணம் வந்து வெளியில் தான், வேறு கண்ட்ரியில் தான் புழக்கத்தில் இருக்குங்களாமா. ஸோ அமெரிக்கா டாலர் வந்து 10வது இடத்துல இருக்குது. 9வது இடத்துல பார்த்தீங்கன்னா யூரோ. யூரோ தான் 9வது இடத்துல. அமெரிக்கா டாலருக்கு அடுத்து வந்து உலகத்தில் வந்து அதிகமாக பணம் புழக்கம் பண்ணுற பணம் இதுதான். ஸோ 8வது இடத்துல வந்து சுவிஸ் பிராங்க் இருக்குது. 7வது இடத்துல கேமன் தீவுகளுடைய டாலர், KYD, Cayman தீவுகளுடைய டாலரு. 6வது இடத்துல வந்து ஜிப்ரால்டர் பவுண்டு, GIP. 5வது இடத்துல வந்து British pound, British pound sterling, British pound sterling இருக்குது. 4வது இடத்துல வந்து ஜோர்டன் தினாரு. 3வது இடத்துல ஓமான் ரியாலு. 2வது இடத்துல பஹ்ரைன் தினாரு. நம்பர் 1 என்னன்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காக்காரனுக்கே ஆப்படிக்கிற மாதிரி குவைத்து தினார் தான் நம்பர் 1ல் இருக்குது. நம்ம எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கோன்றது முக்கியம் இல்லை, எந்த இடத்துல இருக்கோன்றது தான் முக்கியம். ஸோ அமெரிக்கா டாலரை விட குவைத் தினார் தான் நம்பர் 1ல் இருக்குது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். சேனல் பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.